Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதாவது மக்களுக்கு பார்த்திங்கன்னா சட்ட அறிவு இந்த மூலமாக கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக உங்கள் மூலமாக பலர் வந்து சட்டம் தெரிந்து கொள்வார்கள். நம்ம ஒரு சட்டம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முழு வீடியோவை பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு முழு சட்டம் புரிய வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொசீஜர், சிபிசி உள்ள ப்ரொசீஜர், லிமிட்டேஷன் ஆக்டு உள்ள ப்ரொசீஜர்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சிவில் வழக்கு இருக்குது. சிவில் வழக்குல வந்து எத்தனை நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்ய வேண்டும்? ஒருவர் வந்து சிவில் வழக்கில் தோந்துட்டாரு, ஆனால் அதில் வந்து நியாயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவர் மேல்முறையீடு செய்யலாம். யார் தோக்குறாங்களோ அவங்க வந்து மேல்முறையீடுக்குன்னு ஒரு வரம்பு இருக்குது. அதுதான் லிமிட்டேஷன் ஆக்டில் வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லா வழக்குக்கும் லிமிட்டேஷன் ஆக்டில் ஒரு வரம்பு வந்து இருக்குது. அதை வந்து சிவில் வழக்கில் வந்து எத்தனை நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது என்னென்னு பார்க்கும் பொழுது, இதில் வந்து சிவில் வழக்கிற்கு மேல்முறையீடு கால வாசம் வந்து எவ்வளவு என்பது தெரிவதற்கு முன்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவில் வழக்கு என்றால் என்ன என்பதை வந்து சுருக்கமாக தெரிஞ்சுக்கணும். சிவில் வழக்கு என்றால் என்ன அப்படிங்கும்போது, சிவில் வழக்கு என்பது அசையும் சொத்து, அசையா சொத்துக்கள், பணம் மற்றும் உங்களுடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் வழக்குகளை சிவில் வழக்குகள் என்று சொல்வார்கள். இதை வந்து நாம் வந்து உரிமையியல் வழக்கு என்று சொல்லுவோம். அதாவது கிரிமினல் வழக்குகளை தவிர்த்த வழக்குகள்லாம் சிவில் வழக்குகள் அப்படிங்கிறது சிவில் ப்ரொசீஜர் கோடில் வர வழக்குகள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம் நாட்டில் பார்த்தீங்கன்னா சிவில் வழக்கின் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்படுவதற்கான கால வரம்பு அளவுகளை கால வரம்பு சட்டத்தால், அதாவது லிமிட்டேஷன் ஆக்ட் 1963 வந்து நிர்வகிக்கப்படுகிறது. மேல்முறையீடு செய்யப்படும் நீதிமன்றத்தை பொறுத்து இந்த சட்டம் குறிப்பிட்ட காலக்கெடுவை வந்து வழங்குகிறது. சிவில் மேல்முறையீடுகளுக்கான வரம்பு காலங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தல் கால அளவுகள் சிவில் நடைமுறை சட்டம் 1908, அதாவது சிபிசி சிவில் ப்ரொசீஜர் கோட் 1908இன் கீழ் ஏதேனும் ஆணை அல்லது உத்தரவின் தேதியிலிருந்து 90 நாட்களில் வந்து நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்ய வேண்டும்.
வேறு நீதிமன்றங்களில் வழக்கின் தன்மையை பொறுத்து இந்த கால அவகாசம் மாறலாம். வழக்கின் ஆணையின் குறிப்பிட்ட காலம் குறிப்பிடத்தக்கதால் இந்த கால அவகாசத்திற்குள் வழக்கை மேல்முறையீடு செய்துவிட வேண்டும். அதாவது 90 நாட்களுக்குள் நீங்கள் வந்து மேல்முறையீடு வந்து செய்துவிட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்குகள் மேல்முறையீடு செய்யப்படலாம். சார்பு மற்றும் முனிசிப் நீதிமன்றத்திலிருந்து வழக்கை மேல்முறையீடு செய்வதற்கு ஆணை அல்லது உத்தரவு தேதியிலிருந்து 30 நாட்களுக்குள் மாவட்ட நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று. அல்லது ஆணையில் குறிப்பிட்ட நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்ய வேண்டும். கீழ் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது என்றால் உயர்நீதிமன்றத்திற்கு வழக்கை மேல்முறையீடு செய்தலுக்கான தகுதியை பெறுகிறது. உதாரணமாக, ஒற்றை நீதிபதி பெஞ்சிலிருந்து ஒரு டிவிஷன் பெஞ்ச், அதாவது ஒரு நீதிபதி உயர் நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு கொடுப்பார். அதற்கு எதிர்த்து வந்து டிவிஷன் பெஞ்ச்னா இரண்டு நீதிபதிகள் வந்து இருப்பார்கள். அந்த டிவிஷன் பெஞ்ச் ஆணை அல்லது உத்தரவின் தேதியிலிருந்து 30 நாட்களில் மேல்முறையீடு செய்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். நேரத்தை கணக்கிடுவதில் என்ன கணக்கிடப்படுகிறது அப்படின்னா, வரம்பு சட்டத்தில் பிரிவு 12, அதாவது லிமிட்டேஷன் ஆக்டில் செக்ஷன் 12இன் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா, ஆணை அல்லது உத்தரவின் நகலை பெறுவதற்கு எடுக்கப்பட்ட நேர வரம்பு காலத்தை கணக்கிடும் போது விலக்கப்படுகிறது. மேலும் ஆணை அல்லது உத்தரவு அறிவிக்கப்படும் நாள் கணக்கிடப்படாது. தீர்ப்பு ஆணையின் சான்றளிக்கப்பட்ட நகலை பெற நீங்கள் விண்ணப்பித்தால் அந்த நகலை தயாரித்து வழங்குவதற்கு எடுக்கப்பட்ட நேரம் வரம்பு காலத்திலிருந்து விலக்கப்படும். மேல்முறையீடுக்கான கால வரம்பு. கால நீட்டிப்பு செய்து தாமதத்தை மன்னிக்க முடியுமா? அதாவது இந்த லிமிட்டேஷன் ஆக்டுடைய காலம் முடிந்து விட்டது. அதற்கப்புறம் வந்து மேல்முறையீட்டில் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டு என்னோட வழக்கை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி முடியுமா அப்படின்னு நம்ம வந்து பார்க்கும் பொழுது, மொதல் என்னென்னா, வரம்பு சட்டம் பிரிவு 5 ஆனது மேல்முறையீட்டான தாமதத்திற்கு போதுமான காரணத்தை நிரூபிக்க முடிந்தால் நீதிமன்றம் குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகும் தாமதமான மேல்முறையீடு அல்லது விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்ள அனுமதிக்கிறது.
ரீசனபிள் டிலே கண்டோன் பண்ணுறதுக்கு ரீசனபிள் டிலே வந்து இருக்கணும் மேல்முறையீட்டில். அப்போ வந்து மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து அந்த ரீசனபிள் டிலேவாக இருக்குது அப்படின்னா அந்த டிலேவை வந்து கண்டோன் பண்ணுவாங்க, வழக்கை வந்து மேல்முறையீட்டு வழக்கை எடுத்துக்கொள்வார்கள். அடுத்து என்னன்னு பார்க்கும்போது, இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த நீட்டிப்பு விருப்பத்திற்குரியது மற்றும் பொதுவாக விதிவிலக்கான சூழ்நிலைகளில் மட்டுமே வழங்கப்படுகிறது அப்படிங்கிறதும், தாமதம் சிறியதாக இருந்தால், அதாவது குறுகிய தாமதம், மேல்முறையீட்டாளரின் நடத்தை நேர்மையாக இருந்திருந்தால், மேலும் தாமதம் எதிர் தரப்பினருக்கு பாதகத்தை ஏற்படுத்தவில்லை என்றால் அந்த தாமதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. வரம்பு சட்டம் பிரிவு 5இன் கீழ் பார்த்தீங்கன்னா போதுமான காரணம், ரீசனபிள் ரீசன் டிலே, ஆனால் போதுமான காரணம், அதாவது சஃபிஷியன்ட் ரீசன் இருந்தால் அதில் வந்து காட்டப்பட்டால் அந்த தாமதத்தை மன்னிக்க நீதிமன்றத்திற்கு உரிமை உண்டு. நம் நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் வழக்கில் மேல்முறையீடு செய்வதற்கான கால அவகாசம் வந்து மேல்முறையீட்டின் வகை மற்றும் அது தாக்கல் செய்யப்படும் நீதிமன்றத்தை பொறுத்தது. வரம்பு காலங்கள் வரம்பு சட்டம் 1963இல் வகுக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தல் ஒரு துணை நீதிமன்றத்தின் ஆணை அல்லது உத்தரவிலிருந்து ஆணை அல்லது உத்தரவின் தேதியிலிருந்து 90 நாட்கள். வேறு எந்த நீதிமன்றத்திலும், எடுத்துக்காட்டாக கீழ் நீதிமன்றம் ஆணையிலிருந்து மாவட்ட நீதிமன்றம் ஆணை அல்லது உத்தரவின் தேதியிலிருந்து 30 நாட்கள். இதில் மாற்றம் வந்து சில வழக்குகளில் இதில் 30 நாட்கள் பதிலாக 90 சில மாற்றங்கள் வந்து இருக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழக்கை தோற்றவர்கள் மேல்முறையீடு செய்யும் பொழுது எத்தனை நாட்களுக்குள் மேல்முறையீடு செய்ய வேண்டியிருக்கும், அது வந்து மேல்முறையீடு செய்து அதற்கும் மேலாக வந்து தாமதமாக இருந்தால் அந்த தாமதத்தை மன்னிப்பதற்கு போதுமான அளவு ரீசனபிள் சஃபிஷியன்ட் ரீசன் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். அதை ஆராய்ந்து தான் வந்து நீதிமன்றம் வந்து உங்களுடைய மேல்முறையீட்டை எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறதும், இது சிபிசியில் இருக்கிற வழக்குகளும் மற்றும் பார்த்தீங்கன்னா லிமிட்டேஷன் ஆக்டும் இதில் வந்து கோரிலேட் ஆகி இதில் வந்து நம்ம அந்த மேல்முறையீட்டை வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து வழிவகுக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய Value Updates சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லீகல்லி எக்ஸ்க்ளூசிவாக வந்து நம்ம எஜுகேட் பண்ணிகிட்ருக்கோம், சட்ட விழிப்புணர்வை மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நம்மளுடைய சேனல் வந்து லீகல் எக்ஸ்க்ளூசிவாக வந்து நம்ம சட்ட விழிப்புணர்வை கொடுத்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.